வீட்டு காலனி போட்டு முடிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம வயலில் வந்து ஒரே ஒரு வயல் மட்டும் போடுறோம். அது எப்படி போடுறாங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தார் ஒருத்தர். அதுக்காக தான் இந்த லைவ். அப்படியே பாருங்கள். முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆள் வந்து போட்டுட்டு வருவாங்க, பின்னாடி வந்து உழவு வரும்.
ம் எங்கே போகிறாங்கன்னு தெரியல. என்னையும் சேர்த்து அனுப்பு. எல்லாம் பா ஹே ஹே
லைவ் லைவ்
தமிழ்நாடு பூரா பரவுற மாதிரி போடு.
<laughs> லைவ் மாமா.
ஹே
இப்படி தான் வந்து வேர்க்கடலை போடுவாங்க. யாருமே வந்து லைவ்ல கனெக்ட் ஆகலை. இப்போ தான் ஒருத்தர் வந்து கனெக்ட் ஆகிருக்கீங்க. நான் போடும்போது கரெக்டாக யாரும் வர மாட்டேறீங்க. நேற்று வந்து போட்டாச்சு, அப்போ நான் போகல, எப்படி போடுவாங்கன்னு சொல்லிட்டு காட்ட முடியல. இப்போ இன்றைக்கி வந்து காட்டுறேன். ஆனால் நீங்கள் யாருமே லைவ்ல இல்லை. உழவு எப்படி ஓட்டுறாங்கன்னு பாருங்களேன். இதுதான் வந்து உழவுல போடுறது, தெரியுதுங்களா? முன்னாடி வந்து ஏற்கனவே போட்ட வேர்க்கடலையை மூடுறதுக்கு பின்னாடி வந்து மாடு போயிட்டே இருக்கும். இப்போ இந்த அப்படியே ஓட்டிகிட்டு போயிருக்காங்கல்ல, இதில் வந்து வேர்க்கடலை போட்டுட்டு வருவாங்க. இப்படி தான் வந்து வேர்க்கடலை போடுவாங்க. நான் வந்து அன்றைக்கி டிராக்டரில் போட்டதை வந்து காட்டியிருப்பேன். இது வந்து தோட்டம். இந்த தோட்டத்துக்குள்ளே வந்து டிராக்டரில் போட்டால் அந்தளவுக்கு சந்து சந்தாக போடாது. அதனால தான் வந்து உழவு வச்சு போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இதை நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதனால தான் காலையிலே அவசர அவசரமாக வேலையெல்லாம் முடிச்சுட்டு லைவ் வந்தேன். ரெண்டு பேர் ஜாயின் ஆயிருக்கீங்க. அப்படியே பாருங்கள். இது வந்து நம்ம தென்னந்தோப்பு, தென்னை மரம், இந்த மரக்கன்றுகள்லாம் வச்சுருக்கோம். தேக்கு மரம், அப்புறம் சாண்டல்வுட்டு, ரெட் சாண்டல்வுட்டுலாம் இருக்குது. சும்மா இப்போ தான் வந்து பிளான்டிங் பண்ணியிருக்கோம். இன்னும் பெருசாலாம் வளரலை. மாமரம்லாம் இதெல்லாம் வந்து ஹைப்ரிட் தான். உடனே சீக்கிரமாக வந்து வளர்ந்து காய் தரக்கூடியது. உழவு வந்து அங்கே ஏர் வந்து அங்கே போயிருக்கு. இப்போ இங்கே கிட்ட வரும்போது நான் வந்து உங்ககிட்ட காட்டுறேன். நானே அவசர அவசரமாக ஓடி வந்து முடிச்சிட போகிறாங்க அப்படின்ட்டு. ஆறு பேர் லைவ்ல கனெக்ட் ஆயிருக்கீங்க. Super super. ஆனால் இன்னும் ஒரு லைக் கூட வரல. ஏரில் போடுறது தான் அப்போத்துலேருந்து இருந்தது. நான் முன்னாடி ஒரு ஷார்ட் போட்டிருந்தேன்ல, வேர்க்கடலை ஏரில் போட்டோன்ட்டு, அந்த வேர்க்கடலை பார்த்தீங்கன்னா முளைச்சிருச்சு. Super, thank you. வேறு ஒரே ஒரு லைக் லைக் போட்டிருக்கீங்க. இதுதான் வந்து அன்னைக்கு போட்டது. அன்னைக்கு உழவுல போட்டேன்னு சொன்னான்ல, அந்த வேர்க்கடலை. உங்களுக்காக நான் வந்து கஷ்டப்பட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஓடி வந்தேன் லைவ் போடுறதுக்கு. பாருங்க, அப்படியே பாருங்க.
ஏய்
Thank you. பள்ளி மிட்டாய் குட் மார்னிங், குட் மார்னிங். வணக்கம்.
ஆ ஆ ஏய் ஆ எங்க செல்லாம் வர மாதிரி போடுமா? அந்த பேரன் பார்க்குற மாதிரி தாத்தா யாரும் ஓட்டுறதா?
ஆ நீங்கள் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் வரும். என்னோடய சேனல் பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபோன் கொடுங்க, நான் பண்ணித்தரேன். ஆ அதான் இங்கே லைவ் போடுறதுக்காக வயலுக்கு வந்தேன் ப்ரோ. என்ன பண்ணுறீங்க? நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க உழவுல வந்து எப்படி வேர்க்கடலை போடுவீங்க அப்படின்ட்டு. இது வந்து ஆல்ரெடி முன்னாடி கூலியா? நான் அவர்கிட்ட கேட்டு சொல்கிறேன். இப்போ நான் கேட்டால் தப்பாக எடுத்துப்பார். ஏன்னா எங்களுது போடுறாங்களே அதனால் எவ்வளோன்னு கேட்குறாங்கன்னு சொல்லி சொல்கிறாரு. நான் அப்புறமா தனியாக அவங்ககிட்ட கேட்டு சொல்கிறேன். போட்டுட்டு வராங்க பாரு. இந்த இதில் வந்து சந்தில் வந்து வேர்க்கடலை அப்படியே போட்டுகிட்டே வருவாங்க. அது வந்து பின்னாடி மாடு ஊட்டி மூடும்.
வா. ஆ புல்லு மோசம் கீரை மோசம் அப்படியே விட்டா வா, அதுதான் வா.
திரும்பிடுவா.
ஆ வா. ஹே ஓ வா.
ஏன் வாயில் மூடி பிடிச்சிக்கிறீங்க?
இந்த சைடெலாம் மேய்ச்சி ஏர் ஓட்டக்கூடாது.
ஓ
வா.
பாலசுப்ரமணியம் விட்லாபுரம் அண்ணா. இது இந்த ஊர் வந்து விட்லாபுரம்.
பேர்லாம் சொல்லு.
பேர்லாம் சொல்கிறோம். இந்த ஊர் வந்து விட்லாபுரம் தான். ஆமாம் ஆமாம். ஏர் வந்து பின்ன முன்னாடி போகும், பின்னாடி சாரி முன்னாடி வந்து ஆமாம் ஏர் போகும், பின்னாடி வேர்க்கடலை போட்டு திரும்ப வந்து மூடிடுவாங்க. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்களுக்காக ஒருத்தர் வந்து கேட்டிருந்தாரு. செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்கு, செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்கு. நான் வீடியோ எடுக்கிறேன்லாம் வந்து எல்லாம் சிரிச்சுன்னுக்குறாங்க. சுப்பிரமணிய சுப்பு லோகநாயகி சார், லோகநாயகி என் பேர். அன்னைக்கு அம்மா வீட்டில் வேர்க்கடலை போட்டாங்களே, மிஷினில் போட்டாங்க, மிஷினில் போட்டாங்க அம்மா வீட்டில்.
என்னடா?
அதை வந்து போட்டேன்னா அதெல்லாம் ஏரில் போடுறது நீங்கள் காட்டுங்க அப்படின்னாங்க. நான் ஒடியார முடிஞ்சிட போகுது அப்படின்ட்டு.
ஐயோ
ஆனால் அதுக்கப்புறம் போட முடியாதுல்ல.
இப்போ நாங்களாம் போகிறோம்.
ஏங்க
நாங்களாம் இல்லை, நாங்களாம் தெரியும்.
இது வந்து லைவாக பார்க்குறது, லைவாக பார்க்குறது.
ஏழு மாடு. ஆ ம் எங்கே எடுத்து வச்சுக்கிது பயிரா?
இருக்காங்க, அது ஒரு நம்மளுக்கு
வர கலிக்கு வர போகணும்.
டைம் இன்னும் ஆகலையே, இன்னும் ஒம்பதே ஆகலையே.
இதோ நான் விட்டு போக மாட்டேன் சொல்லிக்கிறேன். ஓனரு விட்டு போ, நான் மீதி பார்த்துக்கிறேன்.
என்னண்ணே நான் போ நான் போடணும்னு தெரியலையாடா, போட்டுக்கிறேன்.
ஆ போடு.
தெரியாதா மாமா? என் சேனல் பார்த்தது இல்லையா நீங்கள்?
ஆ இல்லையா?
என் சேனல் பார்த்ததில்ல?
நான் வச்சு இல்லையா, அது அவங்க வச்சுக்கிறாங்க.
இப்போ அடுத்து வந்து நாங்கள் நாங்கள் வந்து மொத்த வயலுக்கும் வந்து வேர்க்கடலை போடல, சும்மா நம்ம வீட்டுக்கு சாப்பிட்றதுக்கு மட்டும் கொஞ்சமாக ஒரு இந்த மாதிரி தோட்டம். அடுத்து வந்து இன்னும் கொஞ்சம் அது மட்டும், அதாவது செக்கு ஆட்டுறதுக்கும் வீட்டுக்கு சாப்பிட்றதுக்கும் மட்டும்தான் வேர்க்கடலை. மற்ற ஃபுல்லாக தர்பூசணி தான். அவங்க வந்து போட்டுட்டு அவங்க வேலைக்கு போனோமாமா, அதனால் மிச்சம் வந்து நான் தான் போட போகிறேன். சாண்டல்வுட்டு இது வந்து சின்ன இதில் வச்சது, இப்போ கொஞ்சம் பெருசாக வளர்ந்துருக்கு. அப்புறம் ரெட் சாண்டல்வுட் கூட இருக்குது. ரெட் சாண்டல்வுட்டு எதுன்னு, இதுவும் சாண்டல் தான் நினைக்கிறேன், இதுவும் சாண்டல் தான். இது வந்து தோட்டம். நாங்கள் வந்து சும்மா வாழை தென்னைலாம் போட்டு வைக்கிற தோட்டம், தேக்கு மரம்லாம் வச்சுருக்கிறது. இதுக்குள்ளே தான் வந்து வேர்க்கடலை, நாவல் பழம் மரம். இன்னும் சாப்பிடல ப்ரோ, இன்னும் சாப்பிடல. இப்போ தான் பசங்களை ஸ்கூலுக்கு லஞ்ச் பேக் பண்ணி கொடுத்துட்டு நான் வந்து வந்துட்டேன். இது ஃபுல்லாக போட்டுட்டாங்கன்னா அப்புறம் இன்னும் ஒரு வயல், குட்டி வயல், அதில் மட்டும்தான் போடுவோம். மற்றபடி ஃபுல்லாக தர்பூசணி தான். தர்பூசணி வந்து அமாவாசை அன்றைக்கி தான் வந்து பிளான் பண்ணியிருக்கு. நம்ம கோவில் உங்களுக்கு ஆல்ரெடி எல்லா லைவ்லையும் நான் காட்டியிருப்பேன். ஹாய் ஹாய் ப்ரோ, வாங்க ப்ரோ. அது எப்படின்னா அந்த உழவுல போடும்போது ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக அந்த ஓரம்லாம் போட்டுடலாம். மீ இதே நம்ம டிராக்டர் கலப்பையில் போட்டோம்னா ஓரம்லாம் போட முடியாது. செடி வந்து வணக்கம் வணக்கம், என்னமோ பண்ணுங்க, எங்கேயோ போங்க, ஐடியே நல்லா இருக்கு. இது வந்து விட்லாபுரம், விட்லாபுரம் ப்ரோ. இதுதான் எங்கள் குலதெய்வம். அப்படியே பாருங்கள், இதான் எங்கள் குலதெய்வ கோவில். அடுத்து வந்து இங்கே தான் வருவாங்க வேர்க்கடலை போடுறதுக்கு. அவங்களுக்கு வந்து வேலைக்கு டைம் ஆயிடுச்சாம்மா, போடுறவங்களுக்கு போடுறாங்களே ஒரு அம்மா, அந்த அம்மாவுக்கு வந்து வேலைக்கு டைம் ஆயிடுச்சான். அதனால் இங்கே வந்து நீ போடுறியா பாப்பான்னு கேட்டாங்க. இந்த வயலில் நான் போடுறேன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் நான் போடுறது வந்து லைவ் யார் உங்களுக்கு காட்டுவான்னு தெரியல. இந்த குட்டி வயலில் வந்து நான் தான் போட போகிறேன்.
ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது. அங்கே அப்படியே ஒரு கோடு மாதிரி போட்டுகிட்டே போவாங்களே. செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்கு. இந்த வயலில் தான் நான் போட போகிறேன். பரம்பு எல்லாமே தடவி ரெடியாக வச்சுருக்கு. நம்ம ஏர் ஓட்டிகிட்டே போவாங்கள்ல, அது பின்னாடியே நம்ம வந்து வேர்க்கடலை போட்டுகிட்டே போகணும். Jai Sriram. I'm speaking from Assam. Assam வந்து எனக்கு நீங்கள் இங்கிலீஷில் பேசுங்க. அப்படியே பார்த்தீங்களா ஃபுல்லாக இங்கெல்லாம் வந்து வேர்க்கடலை தான். நேற்று தான் இந்த ட்ரிப்லாம் வந்து லைன் கொடுத்துருந்தாங்க. நம்ம வந்து அமாவாசை அன்னைக்கு வந்து விதை ஊன போகிறோம். Loganayaki from Chengal Vitlapuram, Chengalpattu district. I don't know, I don't understand Hindi, only Tamil and English. அப்படியே பாருங்க. இதே வந்து நீங்கள் வேரில் போடுறீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆகும் விதை பயிர். ம் நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க. அம்மா வீட்டில் இருக்காங்க. எல்லாரும் நல்லா இருக்காங்க. ஸ்கூலுக்கும் ஆஃபீஸ்க்கும் போயாச்சு. Hare Ram Hare Ram, Krishna Krishna Hare Hare. I am from Tamil Nadu, Chengalpattu district. அவ்வளோதான். இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து மாடு இங்கே வந்துடும். பாருங்கள், இப்போ தான் வேர்க்கடலை எடுத்துகிட்டு போகிறாங்க. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் லைட்டாக மட்டும்தான் இருக்குது. அது முடிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் இங்கே போடுவாங்க. சரி, அங்கே கிளியராக இல்லை, ரொம்ப தூரம் நடக்கிற மாதிரி இருக்கா. சரி, இங்கேனா அப்படியே ஷார்ட்டாக இருக்கும், அதனால இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டேன். விதை பயிர் வந்து இரநூறுவாய்க்கு மேலேயாம்மா, இரநூத்தி இருபது ரூபா. இது வந்து இது என்ன ரகம்னு தெரியல. காலையில் போய் வாங்கிட்டு வந்தாங்க. நான் என்ன ரகம்னு கேட்கவே இல்லை. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. அப்புறம் வந்து நீங்களே விதைலாம் எடுத்து வைக்க மாட்டீங்களான்னு கேட்டிங்க. நாங்கள் விதை எடுத்து வைக்க மாட்டோம். ஏன்னா ஒன் இயர் கிட்ட ஆகுதுல்ல, அதுக்கான பக்குவம் வந்து நாங்கள் படுத்த மாட்டோம். அப்படியே வர்றது வந்து சாப்பிட்டுட்டு ஏன் செக் ஆட்டிட்டு இல்லை எடைக்கு போட்டுருவோம். விதை வைக்க மாட்டோம். விதை வந்து ஆவணி மாதம் போடுவாங்க பார்த்தீங்களா, அதுதான் வந்து விதைக்கான பட்டம். அதனால் இப்போது நாங்கள் விதை வந்து எடுத்து வைக்க மாட்டோம். சூப்பராக இருக்கும் இந்த வேர்க்கடலை வறுத்து சாப்பிட்றதுக்கு. நம்ம பச்சையாக கூட சாப்பிட்லாம், நல்லா தான் இருக்கும்.
வேர்க்கடலை வந்து எங்கள் ஊரில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். எல்லா வயலுமே வேர்க்கடலை தான் போடுவாங்க. இப்போ நடவு போட்டிருக்காங்கல்ல, அது எல்லாத்தையும் அறுவடை பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அப்படியே வேர்க்கடலை போட வேண்டியது தான். எனக்கு தெரிஞ்சு இந்த வேர்க்கடலை வந்து ஜி நைனாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்படி தான் தெரியுது விதை பார்க்குறதுக்கு. ஜி நைனில் இப்போ வந்து வந்திருக்கு ஹைப்ரிட் ரகங்கள். அதுக்கான டைம் வந்து கரெக்டாக தொண்ணூறுலேருந்து நூற்றி பத்து நாள் நூறு நாளுக்குள்ளேயே வந்து அறுவடை பண்ணிடுறோம். இல்லைனா உள்ளே வந்து செடி பச்சையாக இருக்கும், உள்ளே காய் வந்து அதாவது எப்படி சொல்கிறது, காய் அழுகி போயிடும், சொத்தையாயிட்டு முளைச்சிரும் உள்ள காய். ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா, நீங்கள் வந்து வேலையை பாருங்கள். ஒருத்தர் வந்து திருன்னு ஒருத்தர் வந்து லைவ் கேட்டார், ஏர் விடுறத கண்டிப்பாக காட்டுங்கன்னு. இது ஜி நைன் நினைக்கிறேன். இன்னும் கரெக்டாக நான் என்ன ரகம்னு கேட்கல. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் ஆல்ரெடி போட்டாச்சு, போட்டுட்டோம். சாமிக்கெல்லாம் ஒன்றுமே வச்சுட்டு அதை போட்டிருக்காங்கல்ல, அதை போட்டாச்சு இல்லை, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. Thank you thank you அண்ணா. உங்களை மாதிரி வந்து சப்போர்ட்டிவான ஆள் இருந்தால் நல்லாயிருக்கும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை ப்ரோ. நாங்கள் வந்து ஆல்ரெடி வீட்டில் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு குலதெய்வத்துக்கும் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வேர்க்கடலை போடுவோம். அதனால சாப்பிட்றது ஒன்றும் பிரச்சனை இல்லை. தினேஷ் யாதவ் ஹாய் ஹாய், வாங்க ப்ரோ. சரி, முப்பத்தாறு பேர் இருக்கீங்க லைவ்ல, எட்டு லைக் மட்டும்தான் இருக்குது. அப்போ யாருக்கும் வந்து லைவ் பிடிக்கலையா, இல்லை கண்டென்ட் உங்களுக்கு பிடிக்கலையா? இந்த மாதிரிலாம் யாராவது உழவு போடுறதெல்லாம் யாராவது கண்டென்ட்டாக காட்டுவாங்களா? இது வந்து காட்டவே கூடாது. சொல்ல போனால் எங்கள் வீட்டிலலாம் என்ன சொல்லுவாங்க தெரியுமா, காட்டினாலே வந்து விளையாது, எல்லாம் கண்ணு புட்டுரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போவுமே அவங்கள அப்படி தான் சொன்னாங்க, அந்த உழவு போடுறாங்களே. கமருதீன் ஹாய் ஹாய். உழவு ஓடுறாங்களா அவங்க அதான் சொன்னாங்க. அந்த அம்மா வந்து சொன்னாங்க, யாருக்கு வந்து திருஷ்டி படுறது, எங்களுக்கா இல்லை மாட்டுக்கா அப்படின்னு சொன்னாங்க. இங்கே வில்லேஜ்லலாம் அது வந்து ஆமாம் ஆமாம் இன்னைக்கு பிரதோஷம் தான், நான் பிரதோஷ விரதம் தான். ஆனால் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி செஞ்சு வச்சுருக்கேன், பசங்க வந்து கேட்டாங்கன்றதுக்காக. Singapore thank you thank you அம்மா. Saravanan thank you bro. Like போடுங்க. போட்டால் லைக் யாரும் போட மாட்றாங்களே, நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்க. அப்போ என்னாச்சுன்னா அவங்க சொன்னாங்க, இது வந்து திருஷ்டி, எங்கள் வீட்டிலலாம் அதெல்லாம் கண்டிப்பாக பார்ப்பாங்க. நான் தர்பூசணி அறுவடை பண்ணும்போது கூட நான் வீடியோ போட்டேன்னா என்னை திட்டுவாங்க. ஆனால் நீங்கள் கேட்குறீங்களேன்றதுக்காக நான் வந்து போடுறேன். முப்பத்தெட்டு வயசு ஆயிடுச்சா? Super super. Thank happy birthday உங்களுக்கு. பிப்ரவரி ரெண்டு வாழ்த்துக்கள். Advance happy birthday. Thank you thank you. சங்ககிரியை சேர்ந்தவர் சங்கர், ரொம்ப நன்றி நன்றி. உங்களுக்கு வந்து முப்பத்தெட்டாவது பிறந்த நாள் வந்து இனிதா அமையறதுக்கு வந்து என்னோட வாழ்த்துக்கள்.
அப்படியா? ரொம்ப ரொம்ப நன்றி வாணி. எப்படி இருக்கீங்க? ரொம்ப நன்றி. என்னோட வீடியோஸ்லாம் பாருங்கள். ஸ்பெஷல் ஹாய். எல்லாரும் வந்து வாணிக்கு வந்து நன்றி சொல்லுங்கள், என்னோட வீடியோ பார்க்குறாங்களே. நாங்கள் வந்து விட்லாபுரம், விட்லாபுரம் ப்ரோ, செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்கு. ஓ, விவசாயம் பார்க்கறது ரொம்ப ஜாலி தான், இருந்தாலும் கொஞ்சம் உழைக்கணும்ல. நான் இப்போ எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே உழவுல போடுறாங்களே, அது நானும் போடணும், அதுக்காக வந்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஒருத்தர் லைவ் கேட்டார். இப்போ அவங்க வந்து களை எடுக்க போகிறாங்களாமா. ஒன்பது மணி ஒன்பதரைக்குள்ளே களை எடுக்க போகணும். Thank you thank you Kamaruddin, thank you. அவங்க வந்து உழவு சாரி களை எடுக்க போகிறாங்க. களைக்கு வந்து சீக்கிரமாக போகணும்ல, அதனால் நீ வந்து போட்டுருப்பாப்பா கொஞ்சம் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு வந்து வேர்க்கடலை நான் சின்ன வயசாக இருக்கும்போது போடும்போது ஆசையாக இருக்கும் போடுறதுக்கு. செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்டில் விட்லாபுரம்ன்ற ஒரு கிராமம், கல்பாக்கம் பக்கத்தில், மகாபலிபுரம்லாம் இருக்குல்ல, அது பக்கத்தில் தான். அப்போ சொன்னாங்க நீ போட்டுருப்பாப்பா. நாங்கள் சரி நான் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். ஆனால் நான் போடும்போது யார் வீடியோ எடுக்கிறதுன்னு தெரியாது. ஏன்னா இங்கே யாரும் இல்லை, அவங்க ரெண்டு பேர் மட்டும்தான். அவங்களும் போயிடுவாங்க. ஏர் ஓட்டுறவர் ஏர் ஓட்டுவார், அப்புறம் நான் மட்டும் தான் இருப்பேன். நம்ம ஃபோனை பிடிச்சிட்டும் போட முடியாது. ஏன்னா ஒரு கையில் வந்து வேர்க்கடலை போடணும், ஒரு ஒரு பக்கம் வந்து வேகமாக நடக்கணும். ஏன்னா மாடு பின்னாடி வருது இல்லை, அதனால் கொஞ்சம் வந்து முத்துக்குமார் பதினாலாவது like, thank you thank you. மாடு வந்து பின்னாடியே வருதுல்ல, அதனால் நம்ம வந்து கொஞ்சம் வேகமாக நடக்கிற மாதிரி தான் இருக்கும். Thank you Tenkasi, ரொம்ப நன்றி. தென்காசிலாம் வந்து பார்க்கணுன்னு எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசை. அந்த பக்கம்லாம் இளநீலாம் ரொம்ப ஃபேமஸ்ன்னு சொல்லுவாங்க. வர அதெல்லாம் வர முடியுமானே தெரியல. நான் டிவிலலாம் பார்த்துருக்கேன் தென்காசிலாம். பரவாயில்ல, ரொம்ப நன்றி. எங்கள் பக்கம் பார்த்தீங்கன்னா, ஹாய் ஹாய் ரமேஷ் ஹாய். எங்கள் பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் வேர்க்கடலை, நெல், அப்புறம் வேற என்னது தர்பூசணி. நாங்கள் தர்பூசணி போட போகிறோம். இப்போ தான் சொன்னனே, செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்டில் விட்லாபுரம்ன்ற ஒரு கிராமம். நுங்கு எங்கள் ஊர்லேயே நுங்கு இருக்கே. இங்கே ஃபுல்லாக பனைமரம் தான் நிறைய இருக்குது. மேலே பாருங்கள், எங்கள் வீட்டில் எங்கள் வீட்லேயே பனைமரம்லாம் இருக்குது மேலே. சிங்கப்பூர்லாம் வரணும்னா ஆசை இருக்குதான். ஆனால் வந்து தென்காசிலாம் போகணுன்னு ரொம்ப ஆசை. சிங்கப்பூருக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து ஆசை இல்லை. திருநெல்வேலி மாவட்டம். சிங்கப்பூர் வந்து வேணாம், நமக்கு இங்கேயே போ. உருட்டுற மிஷினில் தான் போட்டிருந்தோம். ஒரு நாலு ஏக்கர் வந்து உருட்டுற மிஷினில் போட்டிருந்தோம். அப்போதான் வந்து கேட்டாங்க, நீங்கள் வந்து உழவுல போடுங்கன்ட்டு. இது வந்து எங்களுக்கு வந்து வயல் இல்லை, தோட்டம். நம்ம தென்னை மரம், வாழை மரம், கொய்யா, மாலாம் வச்சுருக்கோம். இந்த தோட்டத்தில் வந்து நம்ம டிராக்டரில் உருட்டினோன்னா என்ன ஆகுனா ரெண்டு டைம் தான் போகும், மற்ற ஃபுல்லாக பேலன்ஸு. இதே வந்து ஏரில் போட்டிங்கன்னா நிறைய போகும். ஃபுல்லாக அந்த சந்து எல்லாமே போட்டுருவாங்க. இந்த பக்கமும் இந்த பக்கமும் பார்த்தீங்கன்னா.
மின்னாபுரம் இல்லை, விட்டிலாபுரம். விட்டிலாபுரம் விட்டிலாபுரம். இங்கே வந்து கல்பாக்கம் பக்கத்தில் அட்டாமிக் பவர் ஸ்டேஷன் இருக்குல்ல, அது பக்கத்தில் இசிஆர். ஃபஸ்ட்டு வந்து பதினஞ்சு நாளில் வந்து களை எடுத்துருவோம். களை எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து இது வந்து வதங்கணும். மொத்தமாக இதுக்கு வந்து நாலு டைம் தான் தண்ணி விடணும். வேர்க்கடலை பொறுத்த வரைக்கும் தண்ணி பாய்ச்சுற வேலை வந்து ரொம்ப கம்மி. எப்போல்லாம் செடி வதங்குதோ அப்போல்லாம் மட்டும்தான் ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைம் தண்ணி வந்து நம்ம ரொம்ப பாய்ச்சணும்னு கிடையாது. ஸ்ப்ரேயர் மாதிரி தெளிச்சாலே ஓகே தான். அப்படி இருந்தால் மட்டும்தான் விவசாயம், அதாவது வேர்க்கடலை வந்து நல்லா காய் பிடிக்கும். இதுக்கு வந்து தண்ணி நிறைய விட்டுட்டோம்னா அடியில் இருக்குல்ல காயே சொத்த பிடிச்சிரும். ஐயோ அதெல்லாம் தேவையில்லை ப்ரோஸ். தென்காசிக்கு வந்து வரணும்னு ஆசை தான், வரவேற்புலாம் வேணாம். நீங்கள் வர சொன்னதே ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக நான் வந்தால் சொல்கிறேன். Thank you thank you Vijayakumar. அதுதான், அதனால தான் வந்து நாங்கள் இதை உழவுல போடுறோம். இப்போ உழவுல போடுறதே கம்மி தான். ஏன்னா உழவுக்கு ஓட்டுறதுக்கே எங்கள் ஊர்லலாம் ஒரு ஒரு ரெண்டு மூணு ஜோடி மாடு தான் இருக்குது. மாடே இல்லை. இவர் வச்சிருக்காரு, அப்புறம் இன்னும் ரெண்டு பேர் வச்சுருக்காங்க. Thank you thank you. இது வந்து ரொம்ப மாடு இல்லாததுனால ஒருத்தர் இவரே எத்தனை வாட்டி திரும்ப போய் கூப்பிட்டோம். இப்போ தானே சொன்னீங்க. ஓ முப்பத்தெட்டு வயசு ஆகுதுண்ணே, இன்னும் மேரேஜ் ஆகலையா? தென்காசிலலாம் நல்லா அழகழகாக பொண்ணு இருப்பாங்க ப்ரோ. ஓகே ஓகே, அப்போ நான் பார்க்க சொல்கிறேன்.
ஒரு கோழி வர பறக்குது.
நான் வந்து கொஞ்ச நேரம் போடுறேன் அவங்கள ஃபோனை பிடிக்க சொல்லிட்டு. அப்போ பாருங்க நான் எப்படி போடுறேன். ஆமாம் ஆமாம், ஜிப்சம் போடணும் தான். இன்னும் சாப்பிடல ப்ரோ.
அப்ப இது போறியா?
சரி நீங்கள் கொஞ்ச நேரம் ஃபோன் பிடிங்க, நான் போடுறேன்.
ஐயோ ஐயா, ஓ நீ போட்டு எடுக்க போறியா?
ஆமாம் ஆமாம், அதுக்கு தான் நான் வந்ததே.
ம்,
டைம் ஆயிடுச்சா? நான் ஒம்பது மணி தான் ஆகுது.
வேண்டா, களி போனா அதுக்கு தான். வேணும் மனுஷன் ஒருத்தர்னா உடந்துருவாங்க.
ம் அப்படியே பிடிச்சின்னு இருங்க, தெரியும்.
எப்படி பிடிக்க? எப்படி சும்மா பிடிச்சின்னு இருக்குவா?
ஆமாம், சும்மா பிடிச்சிருந்தாலும் போதும். இங்கே வாங்க.
தெரியும், அப்படியே காட்டினா. ஐயோ தெரியுதா?
ஆ ஆ போ போ, நான் பிடிக்கிறேன் போ.
இது பின்னாடி போடுவா, நான் தெரியாத மாதிரியா?
ஆ ஆ சரி சரி, தெரியுற தெரியுற, போ போ. கிட்ட வரவா அம்மு? வரவா இங்கே நிற்கவா? தெரியாது.
எதுலயே போய் போற மாதிரி போமா, பின் பக்கமா போய்.
ஏய் நீ மூஞ்ச காட்டுப்பா, பின்னாடி காமிச்சா யாரோ மாரி தெரியுமே.
நீ எதிரில் போகணும்.
எதிரில் போவா? சரி இரு இரு அம்மு, எதிரில் வரேன்.
ஓ அப்படியே போய் பின்னாடியே போற மாதிரி போ.
ம்
இல்லை கொஞ்ச நேரம் போதுமா?
இல்லை இல்லை, தெரியுது தெரியுது, மூஞ்சில் தெரியுது. மாடு வரப்போகுது அம்மா, நீ உஷாரா வா.
விளையாட்டு ஓ
எனக்கு வீடியோ மேன் கட்டாச்சு. யாரா வீடியோ எடுப்பான்னு பார்த்துட்டு இருந்தேன் நான்.
போடா. ஓ
கரெக்டாக போகிறேனா?
செல்லு வாங்கி. ஆ ஆ நான் தான் எங்கே பார்க்குறேன், உன்னை தான் பார்த்துன்னு வரேன்.
கரெக்டாக போகிறேனா?
ஏன் மூஞ்சி தேடுற மாரி போய்ப்பா.
பரவாயில்ல, மூஞ்சி தெரியல பரவாயில்லம்மா. மாமா கரெக்டாக இருக்கா போடுறது?
ஆ அப்படியே போ.
சின்ன வயசுல போட்டது, அதுக்கப்புறம் நான் போடவே இல்லை.
எப்பா நீ மாட்டை கொஞ்சம் பொறுமையாக ஓட்டையா, எட்டந்து பார்த்தா தான் தெரியுது.
போதும்மா, இல்லை விட்டுருங்க.
ரொம்ப மூஞ்சி தெரிற மாரி போடுறேன். ஏய் ஏய் எப்படி போட்டுக்கிறேன்னு கேட்பேன் உன் ஃப்ரெண்டுக்கெலாம்.
ஐயா
ஏய் எப்படிப்பா போடுற நீ? ஓ சரியா போச்சா?
ஆ சரியா போச்சு. சரி நான் இதை போடுறேன், கொஞ்ச நேரம் வந்து போடுங்க, நான் அதை கட் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ம்
லைவ்
சரி இந்தா நான் போட்டுங்கிறேன். ம் மாடு மாடு எட்டு போயிடு.
ஏய்
மரமான போட்டு போயிடு, மாடு வராது.
ஏய் ஆ
சாப்பிட்டு போங்க.
ஏய்
சரி ஓகே, நான் வந்து இப்போ வேர்க்கடலை போட போகிறேன். நான் இப்போ வேர்க்கடலை போட்டது வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க நான் நினைக்கிறேன். அவங்க வந்து போடுறவங்ககிட்டே ஃபோன் கொடுத்து வீடியோ எடுக்க சொல்லியிருந்தேன். ஓகேவா? ஐயோ உழவெல்லாம் ஓட்டக்கூடாது ப்ரோ, உழவெல்லாம் ஓட்டக்கூடாது. அது வந்து டிராக்டர் கூட ஓட்டலாம், மாடெல்லாம் ஓட்டுறது வந்து கஷ்டம்.
ஃபோன் வாங்கி கொடுத்துக்கிறேன், டச்சு ஃபோனு.
ஆ ஆ
எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா பாட்டி கேட்குது, இதெல்லாம் எப்படி அம்மா உனக்கு தெரியும்?
ஆ வீடியோ போட்டால் வருமே என் வீடியோ.
ஆ
யா
ஃபோட்டோ கூட எடுப்பல்ல, சுற்றி கிடக்குது எனக்கு.
ஆ அவ்வளோதான், ஈஸியாக கற்றுக்க வேண்டியது தான். இப்போ தான் எல்லாம் டச் பண்ண வச்சுருக்காங்களே.
நான் போன எனக்கு வாங்கிட்டு எப்போ வாங்கியிருப்பேன்.
ஆ ஆ
மொத மொத வரும்போதே வாங்கியிருப்பேன். செங்கல் செங்கல்பட்ட நடமாடும் போதே வாங்கியிருப்பேன்.
வாங்குங்க மாமா. ஆ
நம்ம சோமாரி வந்து நீ ஆப்ரேட் பண்ண மாட்டேன், தெரிஞ்சு போய் போயிட்டான்.
அப்போல்லாம் ஒன்றும் இல்லை, அது ஈஸி தான், எல்லாருமே ஆப்ரேட் பண்ணலாம். இதை விட அதுதான் ஈஸியே.
இதெல்லாம் ஈஸியாக கற்றுக்கிட்டு
ஆ ஆமாம், அது பட்டன் ஃபோனாவது கொஞ்சம் கஷ்டம், இது ஈஸியாக போட்டுடலாம்.
இதுனா நம்பர் வராது, ஒண்டி வராது.
ம் ம்
இது நம்ம கரெக்டாக Number
thank you. சரி ஓகே, எல்லாருக்கும் லைவ் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
பண்ணாவ ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது.
ஆ
இவ்வளோ நேரம் லைவ் பார்த்த எல்லாருக்கும் வந்து ரொம்ப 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 நன்றி.
எல்லாமே பார்ப்பேன் நான். இந்த நடு நடுக்கு ஒரு பொண்ணு அடிங்க ஒரே கூத்து, அது பார்ப்பேன். இந்த கோலத்தெல்லாம் பார்ப்பேன்.
குட் மார்னிங் ப்ரோ. கோலமா?
கோலம் போடுறாங்கல்ல, அது பார்ப்பேன்.
ஆ
நாடகம் பார்ப்பேன், எல்லாத்தையும் பார்ப்பேன்.
ஆ ஏன் கோல போட்டிக்கு ப்ரைஸே கொடுக்கல இந்த வாட்டி? Thank you, thank you so much Kumar.
தெரியாதுன்றான்
வணக்கம் வணக்கம் தமிழ் நிலா வணக்கம். நம்ம வந்து இந்த வயல் இந்த வயலும் அப்புறம் உள்ள இருக்குல்ல தோட்டம், இது ரெண்டுத்துல மட்டும்தான் வேர்க்கடலை. மற்றது ஃபுல்லாக வந்து வாட்டர் மெலான் தான். எருவெல்லாம் கொட்டி வச்சிருக்கோமா, வாட்டர் மெலான் வந்து நாளையிலேருந்து start.
டிகிரி வாங்கினவங்களாம் லோன் போட்டு கிடக்குறாங்க கிடக்குங்க.
Thank you thank you Lakshman Samadurai, thank you
degree வாங்கிட்டாங்க அவள்.
Saro, thank you bro, நன்றி ப்ரோ.